அவர் என்ன செய்வார், நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா, கல்யாணம் முடியலையா, அது ஆம்பளையா இருந்தால் பொம்பளையா இருந்தாலும் கேட்பாரு. கல்யாணம் முடியாத, கல்யாணம் முடிச்சா உன் பொண்டாட்டி கள்ளத்தூக்கி போட்டு கொண்டு வந்து ஒரு பேப்பரை கையில் வச்சுக்கிடுவார். ஆசி வழங்க மாட்டார்.
ம்.
இவர் எல்லாமே பிராமணர் சமுதாயத்தை கேவலமாக பேசுவார், அர்ச்சகரை கேவலமாக பேசுவார்.
இல்ல இல்ல என்ன சொன்னீங்க? புரியல. கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டு என்ன பண்ணுவாரு?
நீங்கள் ஆண்கள், எந்த ஒரு ஆண்கள் இளைஞர்கள் போனீங்கன்னா அங்கே போய் அவர்கிட்ட போய் என்னப்பா ஆசி வாங்க வந்திருக்கியா, இன்னும் கல்யாணம் முடிச்சாலும் கேட்பார் ஃபஸ்ட்டு.
ஆ. சரி.
கல்யாணம் முடியலன்னு சொன்னால், ஐயோ கல்யாணம் முடிச்சிடாத இப்படி ஏறு, இல்லை உன் பொண்டாட்டி உன்னை கள்ள தூக்கி போட்டு கொண்டு வான்னு சொல்லி ஒரு பேப்பரை காமிப்பார். அந்த கள்ள தூக்கி போட்டு கொண்டு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துக்குத அந்த பேப்பர் செய்தியை காமிப்பாப்புல.
ஆ. ஓ!
இது போக ஆணும்
பெண்களா இருந்தா என்ன பண்ணுவாரு? பெண்கள் போனா என்ன பண்ணுவாரு?
பெண்கள் பக்கத்தில் நெருங்க விட மாட்டார்.
ஆ.
பெண்கள் இதே ஆணும் பெண்ணும் திருமணம் முடிஞ்சு அதில் ஆசி வாங்க வர இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு மேடம். இதெல்லாம் வெளியே சொன்னால் அசிங்கம், எங்கள் கண்ணை நாங்கள் குத்தக்கூடாதுன்னு இருக்கோம், மடத்துக்குள்ள அவ்வளோ கேவலமாக நடந்திருக்கு.
ஆ.
இதே ஆணும் பெண் வந்து நீ என்ன வேலை பார்க்குற மாப்பிள்ளை, பொண்ணு என்ன வேலை பார்க்குற, பொண்ணு கவர்மெண்ட் வேலை பார்க்குற, பேங்கில் வேலை பார்க்குற, ஐயா வேலை பார்க்குதா, ஐயா இது சுத்தப்படாது, கவர்மெண்ட் வேலை பார்க்குற சுத்தப்படாதே, ஓடி போயிருமே, பார்த்து சூதானமா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் உள்ள குடும்பத்தால் என்ன நினைப்பாங்க?
ஓ! ஆ.
ஒரு ஆசி வழங்குறதில்ல. ஒரு ஆம்பளை பிள்ளைய பற்றி வந்தால் அந்த ஆம்பளை பிள்ளை ஒழுக்கமாக இருப்பானா, அவன் வந்து ஆசி வாங்க வருவாங்க. அந்த குழந்தைய கூட்டு வந்து அந்த குழந்தைய ஒரு பெற்றோர்களை பார்த்து வைக்கிறது என்ன, ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்க, இது உருப்படாது, இது விளங்காதே அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் எப்படி மேடம் யார் பேசுறது?
ம்.
ஒரு ஆதீனம் என்றது ஒரு எவ்வளோ பெரிய பதவி, எவ்வளோ பெரிய பொறுப்பு, அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறதை விட்டுட்டு பொறுப்பற்ற தன்மையில் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு சொல்லு, ஒரு வார்த்தைகள் madurai ஆதீன வாயிலிருந்து வருதுன்னா அது மிகப்பெரிய வார்த்தைகளாக இருக்கணும். ஆனால் இப்படி அபசகுணமா, ஆபாசமா, அசிங்கமா, கேலி கிண்டலமா பேசுறது இவர் ஒரு ஆதீனமா?
ம்.
ஒரு தான் தோன்றத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
சரி நீங்க விடுங்க.